வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் பனிரெண்டு. உயிர் வழி அறிவு, Soul consciousness or energy consciousness. மனம் தனது மூலம் நோக்கி நிற்கும் அகநோக்கு பயிற்சியால் தனக்கு பிறப்பிடமான உயிர் நிலையையும், அதாவது உயிராற்றலையும் அதன் இயக்கத்தை உணர்கின்றது. உயிரை நெருப்பாக கொண்டால் மனதை வெளிச்சமாக கொள்ளலாம். இதுபோலவே உயிரே படர்க்கையில் மனமாக இயங்குகிறது. உயிர் நான் என்னும் அகங்காரமாகவும் அதன் படர்க்கை சிறப்பே மனம் என்றும் உணர்ந்து அவ்வாறு விளங்கிய ஒன்றுபட்ட உணர்வு நிலையில் அறிவை விரித்து உயிராக உடலில் இருக்கும் இயங்கும் உணர்வு ஆற்றல் விண் என்னும் நிலையில் பேரியக்கக் களமாகவும் காணும் பல பொருட்களில் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவையாக எழும் காந்த இயக்க ஆற்றலாகவும் உயிர்களிடத்தில் இன்பம் துன்பம் உணர் உயிராகவும் இயங்கும் உண்மை அறிவுக்கு உண்டாம். இயக்க ஆற்றலான உயிரணுக்கள் ஒன்றாக கூடி இணைந்து திரட்சி பெற்று உருவங்களாகி மீண்டும் ஒவ்வொரு உருவத்திலும் ஊடுருவி நிறைந்து அதனதன் தன்மைக்கேற்ப அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், உணர்வு என்னும் அறுவகைகளில் ஒன்றாகவோ பலவாகவோ சிறப்புற்று இயங்கும் மறைபொருள் விளங்கும். இந்த உயிர்நிலை விளக்கத்தில் விழிப்போடு உலகை துய்க்கும் இன்பத்துன்ப இயல்பறிந்து உயிர்களுக்கு கடமை செய்து இனிமையாற்றி வாழும் அறிவே உயிர் வழி அறிவு. இவ்வறிவு நிலையில்தான் ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றும் இணைந்த அறநெறி இயல்பாக உண்டாகிறது. வாழ்க வளமுடன். அருட்தந்தை. தொடரும்.